நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது கார்த்தியும் சரவணனும் சேர்ந்து நம்ம தீபா இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டாங்க, தீபா வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம கார்த்தி வந்து அந்த தீபாவை வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்து விட்டாங்களே, அந்த ஃபேமிலிகிட்ட அந்த அக்காட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அக்கா எந்த ஹாஸ்பிட்டலில் சேர்த்து விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோவெல்லாம் காட்டி அந்த இடத்துல கேட்குறாங்க. இவங்க தான்ப்பா அந்த மலையிலேருந்து கீழே வந்துட்டாங்க, 2 நாள் ஆச்சு போல், ஆனால் உயிரோட தான்ப்பா இருக்காங்க, கண் எதுவும் திறக்கலை, நானும் இங்கே வீட்டில் வந்து ஏதோ வைத்தியம் பார்த்தேன், இது வந்து அதுக்கடுத்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்தாதான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்துருக்கேன்ப்பா, ஹாஸ்பிட்டலோட அட்ரஸ் உனக்கு தாரேன், அங்கே இருக்கிற டாக்டர் நர்ஸுக்கிட்ட கேட்டாலே சொல்லிடுவாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரிங்க கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட டீட்டெயிலெலாம் வாங்கிட்டு அந்த இடத்துல வந்து கார்த்தியும் சரவணனும் காரில் வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வரும்போது வந்து சரவணன் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, இருந்தாலும் தீபா வந்து ரொம்ப லக்கியான பொண்ணு, அவ்வளோ மலை உயரம் இருக்குது, அந்த உயரத்துலேருந்து கீழே விழுந்து உயிர் தப்பிச்சிருக்காங்கன்னா ரொம்ப ஆச்சரியம் கார்த்தி. ஏன்னா இது வரைக்கும் விசாரித்ததில் எல்லாருமே சொன்னாங்க, அந்த மலையிலேருந்து கீழே விழுந்தால் ஆள் கிடைக்கிறதே கஷ்டம், யாருமே உயிரோடு இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் என்கிட்ட சொன்னாங்க. பரவாயில்ல, தீபா வந்து உயிரோடு இருக்காங்கன்னா நீங்கள் லக்கி, தீபாவும் லக்கி அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இல்லை சார், இதில் என்னோட இது எதுவுமே கிடையாது, தீபா வந்து ஒரு சின்ன ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்க மாட்டாங்க, ரொம்ப நல்ல பொண்ணு சார், அவங்களோட நல்ல மனசுக்கு தான் அவங்க வந்து அவ்வளோ உயரத்துலேருந்து கீழே விழுந்தாலும் இப்போ உயிரோடு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதே நேரத்தில் தான் அந்த ரம்யாவும் அந்த மலையிலேருந்து கீழே விழுந்திருக்காங்க. ஆனால் ரம்யா பார்த்தோம்னா அவங்க இறந்துட்டாங்கல்ல, அதனால் வந்து தீபா வந்து அவங்களோட மனசுக்காக தான் சார் இப்போ வந்து உயிரோடு இருக்காங்கன்னு நான் சொல்லுவேன், அவங்க ரொம்ப நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே சரவணன் வந்து சொல்கிறாரு, ஆமாம் கார்த்தி, நான் இதில் வந்து நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்தேன், நல்ல மனசுக்காரங்களுக்கு வந்து எதுவுமே நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அப்படியே பிரச்சனை வந்தாலும் அவங்களுக்கு பெரிய அளவு பாதிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க, நானும் அதில் நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்தேன், ஆனால் இப்போ தீபாவோட விஷயத்தை பார்த்த பிறகு தான் எனக்கு வந்து முழு நம்பிக்கையே வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கிற நேரத்தில் பார்த்தா அங்கிட்டு பார்த்தா நம்ம தீபா இருக்காங்கல்ல, அவங்கள வந்து ஒரு பேக்ரவுண்டில் ஒரு சோகமான மியூசிக் போட்டு ஐசியூவில் இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு ஆல்ரெடி வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல, ஐஸ்வர்யா வந்து கண்டுபிடிச்சி வந்துட்டாங்க, தீபா இருந்தால் நமக்கு சரிப்பட்டு வராது, தீபா வந்து எப்படியாவது தீர்த்து கட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தீபா எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு பிளாக் ஷீப்பை பிடிச்சி அந்த இடத்துல கேட்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. தீபா உள்ளே தான் ஐசியூவில் தான் இருக்காங்க, வாங்க இப்போ போனால் முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ உடனே போகணும் வாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து ரெண்டு பேரும் நடந்து போகிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து நேராக ஐசியூக்கு போயிடுறாங்க. போனோடனே தீபா எங்கே இருக்கான்னு கேட்டோன்னே இதுக்குள்ளே தான் மேடம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் ஐசியூவில் வந்து ஒரு சின்ன ரவுண்டு மாதிரி இருக்கும்ல நம்ம வந்து எட்டி பார்க்குறதுக்கு, அது வழியாக வந்து நம்ம ஐஸ்வர்யா வந்து எட்டி பார்க்குறாங்க. பார்த்தா நம்ம தீபா இருந்த பெட்டு வந்து எம்டியாக இருக்குது. என்ன இங்கே தான் இருக்கான்னு சொன்னால் ஆளவே காணுமே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இங்கே தான் இருந்தா மேடம், எங்கே போனான்னு தெரிலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்க சொல்கிற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா கார்த்திகார் ஜம்முன்னு வந்து இறங்கி அவர் மாதம் இறங்கி நடந்து வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. தீபாவை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை பார்த்தோடனே, சாரி கார்த்தியை பார்த்தோடனே நம்ம ஐஸ்வர்யாவுக்கு வந்து அல்லு விட்டுருச்சு. ஐயையோ கார்த்தி இங்கே வந்துட்டார், ஒரு வேளை வந்து தீபா இருக்கிற இடம் தெரிஞ்சு போச்சோ, இங்கே நின்று நம்ம மாட்டிக்கிருவோம், நம்ம ஒளிஞ்சிக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் போய் ஒளியிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.